இயேசுவின் இரத்தம் ஜெயம். இன்று நம் அன்னையாம் திருச்சபையானது புனித முதலாம் கிரகோரியின் விழாவினை சிறப்பிக்கின்றது. இறை இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, முதலாம் கிரகோரி என்பவர் இசையமைப்பாளர்கள், பாடகர்கள், மாணவர்கள், ஆசிரியர்கள் இவர்களின் பாதுகாவலர். திருத்தந்தை முதலாம் கிரகோரி பொதுவாக புனிதர் பெரிய கிரகோரி என்று அழைக்கப்படுகிறார். இவர் கத்தோலிக்க திருச்சபையின் திருத்தந்தையாக ஐநூற்றி தொண்ணூறாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி முதல் தமது மரணம் வரை ஆட்சியில் இருந்தவராவார். இவர் தமக்கு முன்பிருந்த திருத்தந்தையர்களை காட்டிலும் தமது இலக்கிய படைப்புகளுக்காக மிகவும் அறியப்படுகின்றார். ரோம் நகரில் பேகன் இன மக்களை பெரிய அளவில் கிறிஸ்தவ மதத்திற்கு மனமாற்றம் செய்ய தூண்டும் பணியில் புகழ் பெற்றவர். இவர் கிறிஸ்தவ வழிபாட்டினை சீரமைத்து ஒழுங்குபடுத்தியதால் நடுக்காலம் முழுவதும் இவர் கிறிஸ்தவ வழிபாட்டின் தந்தை என அழைக்கப்பட்டார். இவரே துறவற மடங்களில் வாழ்ந்த அனுபவமுடைய முதல் திருத்தந்தை ஆவார். இவர் மறை வல்லுநராகவும் லத்தீன் தந்தையர்களால் ஒருவராகவும் கருதப்படுகின்றார். கத்தோலிக்க திருச்சபை, கிழக்கு மரபு வழி திருச்சபை, ஆங்கிலிக்க ஒன்றியம் மற்றும் சில லூதரனிய திருச்சபைகளில் இவர் புனிதர் என ஏற்படுகின்றார். இவர் இறந்தவுடனே மக்களின் பலத்த ஆதரவால் புனிதர் பட்டம் பெற்றார். எதிர் சீர்திருத்த திருச்சபையினை சேர்ந்த ஜான் கேல்வின் இவரை பற்றி கூறும்போது இவரே கடைசியாக இருந்த நல்ல திருத்தந்தை என கூறுகின்றார். இவரது சரியான பிறந்த தேதி தெரியவில்லை எனினும் இவர் பிறந்த வருடம் ஐநூற்றி நாற்பது என அறியப்படுகிறது. இவரது பெற்றோர் இவருக்கு கிரகோரியஸ் என பெயரிட்டனர். திருச்சபைக்கு நெருங்கிய தொடர்புகளில் உள்ள பேட்ரிசியன் குடும்பத்தில் பிறந்த இவரது தந்தை கோர்டியனாஸ் அதிகார சபை அங்கத்தினராகவும் ரோம் நகரின் நிர்வாக அலுவலராகவும் இருந்துள்ளார். கிரகோரியின் தாயார் சில்வியா. கல்வியில் சிறந்த கிரகோரி இலக்கணம், அணி இலக்கணம், அறிவியல், சட்டம், சரித்திரம், கணிதம், சங்கீதம் ஆகியவற்றில் சிறப்பான தேர்வு கண்டிருந்தார். கிரகோரியின் தந்தையின் மரணத்தின் பின்னர் இவர் தமது குடும்ப இல்லத்தை துறவற மடமாக மாற்றி அதனை அப்போஸ்தலர் புனிதர் ஆண்ட்ரூஸுக்கு அர்ப்பணித்தார். பின்னர் அது புனிதர் கிரகோரி மேக்னா அல் செல்லியோ என்று மறு அர்ப்பணம் செய்யப்பட்டது. கிரகோரி கோபகுணம் கொண்டவர் என்றும் குற்றங்களையும் பாவங்களையும் எப்போதுமே மன்னிக்கும் குணமற்றவர் என்றும் அறியப்படுகிறது. உதாரணத்திற்கு, ஒருமுறை மரணப்படுக்கையில் இருந்த துறவி ஒருவர் தாம் முன்னர் ஒருமுறை மூன்று தங்க துண்டுகளை திருடிய குற்றத்திற்காக பாவ மன்னிப்பு வேண்டினார்.
கிரகோரியோ அந்த துறவி நண்பர்களற்று தன்னந்தனியாக மரிக்கும் நிலைக்கு தள்ளினார். அவரது உடலையும் தங்க காசுகளையும் ஒரு உருக்குவியலில் எரிய சொன்னார். உன் தங்க காசுகளை நீயே உன் நகரத்துக்கு கொண்டு போய் என்றார். பாவத்திற்கான தண்டனைகள் ஒரு மனிதரின் மரணப்படுக்கையிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என கிரகோரி நம்பினார். இவ்வளவு செய்த கிரகோரி அந்த துறவியின் மரணத்தின் பின்னர் இறுதி தீர்ப்பில் உதவுவதற்காக அவருக்காக முப்பது திருப்பலிகளை நிறைவேற்றினார். கிரகோரி துறவு வாழ்க்கையில் ஆழ்ந்த மதிப்பு வைத்திருந்தார். ஒரு துறவி இறைவனின் பார்வையை தீவிரமாக தேடி செல்பவராக இருக்க வேண்டும் என நினைத்தார். கிபி அறுநூற்றி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதி மரித்த திருத்தந்தை முதலாம் கிரகோரி தூய பேதுருவின் பேராலயத்தில் அடக்கம் செய்யப்பட்டார். ஆகவே மக்களே, நாமும் இறைவனோடு ஒன்றித்து இறை திருவுளத்தின்படி நடந்து அவர் வழியே பேணி அவர் வழியாகவே செல்ல நம்மை நாமே தயார்படுத்துவோம். ஆமென்.